செந்தமிழன் சீமான் அவர்கள் அரசியல் கிராஃப் எந்த இடத்துல இருந்து குறைஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. விக்கிரவாண்டி மாநாட்டுல விஜய் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு.
அதுல தண்ணிக்குள்ள மூழ்கிட்டோம், தலையை தூக்கிக்கிட்டோம், வாயை பொளந்துக்கிட்டோம், இந்த ராட்சச முதலைகள்லாம் ரகம் ரகமா இருக்குமே, இவங்களெல்லாம் தாண்டி நீ எப்படி கோட்டைக்குள்ள போவ?
இந்த வார்த்தை தான் சீமான் அவர்களை ரொம்ப ட்ரிகர் பண்ணிடுச்சு. ஏன்னா விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் பேசியிருக்காங்க. இது சீமான் அவர்களே சொல்லியிருப்பாரு.
கொஞ்சி கொஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் அல்ல, கொடிய முதலை நிறைந்த குளம். ஒவ்வொரு காலையும் நீங்க கவனமா எடுத்து வைக்கணும் தம்பின்னு அண்ணன் சொன்னது.
அந்த பேச்சுவார்த்தையிலையும் அந்த ஒரு உரையாடலையும் சீமான் அவர்கள் இந்த ஒரு வார்த்தையை ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுத்திருப்பாரு. அதை விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுல கிண்டல் பண்ண மாதிரி பேசிட்டார் சொல்லிட்டு இவருக்கு தோணி இவர் அந்த இடத்துல ஒரு ட்ரிகர் ஆகி இவரோட சுயநலத்தை இழந்து ஒரு உண்மையான முகம் வெளிப்பட்டுடுச்சு. அந்த இடத்த அவர் ஃபேஸ் பண்ண தெரியல. ஏன்னா இவர் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, தம்பி இப்பதான் அரசியல் வந்திருக்காரு போல, இனிமேல் நிறைய கத்துப்பாரு, அவருக்கு நிறைய அனுபவம் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் கலந்து போயிருக்கலாம். ஆனா அவர் இந்த மாதிரி பேசினது அவரோட உண்மையான கோவத்தை வெளிப்படுத்தி இருக்கிற எல்லா அன்னில இருந்து இன்னி வரைக்கும் எல்லா பிரஸ் மீட்லயும் அவர் விஜய் அவர்களை டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி திட்ட ஆரம்பிச்சதுனால அவரோட உண்மைத்தன்மை வெளியே வந்து அவரோட கிராஃப் அப்படி அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு.